ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம தேவி சிஸ்டர் வந்து எப்படியோ மிஸ் ஆயிட்டாங்க. அவங்க ரொம்ப கவலைப்பட்டு என்ன மறந்துட்டீங்களா சிஸ்டர்னு கேட்டாங்க. அவங்களுக்காக பாருங்கள், இந்த பாருங்கள் தேவி சிஸ்டர், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சந்தோஷப்படுவீங்க தானே தேவி சிஸ்டர்? இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து என்னெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கரெக்டானு சொல்லுங்கள். எல்லாமே டேபிள் ரோஸ் வச்சாச்சு. அப்புறம் வந்து சிகப்பு காராமணி கேட்டிருந்தீங்க. அப்புறம் இது வந்து வாடாமல்லி தெரியுதா, வாடாமல்லி கேட்டிருந்தீங்க. கருமஞ்சள் கேட்டிருந்தீங்க. அப்புறம் லெமன் கிராஸ் கேட்டிருந்தீங்க. அப்புறம் என்ன கேட்டிருந்தீங்க, விழுதலங்காய் கேட்டிருந்தீங்க. ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துங்க சரியா. இது வந்து நம்ம ஆனந்தி சிஸ்டர், அவங்களுக்கு அட்ரஸ் இனிமேல் தான் எழுத போகிறேன். அவங்க லேட்டாக தான் அட்ரஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அப்புறம் இவங்களுக்கெல்லாம் எழுதியாச்சு. நம்ம தே கோமதி பிரியா அவங்களுக்கு எழுதியாச்சு. தனலக்ஷ்மி அவங்களுக்கு எழுதியாச்சு. நம்ம கோமதி பிரியாவுக்கு எழுதியாச்சு. இது யார், எசக்கி அம்மாளுக்கு எழுதியாச்சு. எல்லாருக்கும் இந்த கவரெல்லாம் ஒட்டி இந்த கவரில் அட்ரஸ் எழுதி நம்ம தேவி சிஸ்டர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. சாரி தேவி சிஸ்டர், உங்களுக்கு பாருங்கள் இப்போ சந்தோஷமா, உங்களுக்காக இன்றைக்கி நான் டேபிள் ரோஸ்லாம் இப்போ தான் எடுத்தேன். இந்த பாருங்கள், க இது வந்து லெமன் கிராஸு செடியை நான் காமிக்கிறேன் சரியா. எல்லாருக்கும் இன்றைக்கி அனுப்பிடுறதா முடிவு. லெமன் கிராஸ் எல்லாம் இந்த கவரில் போட்டு அவங்களுக்கு இந்த கவரில் போட்டு இன்றைக்கி அனுப்பிடலாம் சரியா. அப்புறம் இன்றைக்கி பூத்த பூக்களை பார்த்துருவோம். இது வந்து நம்ம நம்ம தனலட்சுமி சிஸ்டர் ரொம்ப கேட்டிருந்தாங்க, கிடைக்கலம்மா, இன்னொரு தடவை உங்களுக்கு செடியாக வாங்கி கண்டிப்பாக அனுப்புகிறேன் சரியா. நான் தனலட்சுமி சிஸ்டருக்கு ரொம்ப ஆசை. இது I love you சொல்லும்படியாக பாருங்கள், என்ன அழகு. ஐய, பேபி செம்பருத்தியும் பூத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ரோஸ் பாருங்க. இதில் தான் மஞ்சள் அவங்களுக்கு அனுப்பிச்சது, காமிக்கிறேன் சரியா. இன்னைக்கு இவங்கெல்லாம் மொட்டு விட்டுருக்காங்க அடுக்கு செம்பருத்தி. பாருங்கள் என்னோடய லெமன் கிராஸ் எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இதுதான் லெமன் கிராஸ். இதை வந்து இப்படி மோந்து பார்த்தாச்சுன்னா அப்பா லெமன் ஸ்மெல் வருங்க. இதுலேருந்து தான் ஒரு இதை வந்து எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இதுதான் நம்ம ஜெயாஸ் கார்டன் அவங்களுக்கும் கொடுத்தேன் லெமன் கிராஸு. கொடுத்ததான் ஞாபகம் இருக்குது, சரியா ஞாபகம் இல்லை. இந்த பாட்டை வந்து மாற்றணும் எனக்கு. ஒரு சில விதைகள்லாம் நான் வாங்கின்னு வந்திருக்கேன். கொத்தவரங்காய், அப்புறம் வந்து இப்போ புடல் விதையெல்லாம் நான் வாங்கின்னு வந்திருக்கேன். அதையும் காமிக்கிறேன் இருங்க, எல்லாம் எடுத்து காமிக்கிறேன். புடல் வாங்கினேன். அப்புறம் வந்து வேறு என்னெல்லாமோ நிறைய வாங்கினேன். பீன்ஸ் எல்லாம் வாங்கினேன். எல்லாமே நான் வாங்கினேன். இந்த வாழை எப்படிங்க இருக்குது, இந்த வாழை வாங்கினேன். ஏன்னா இந்த வாழை வந்து நூறுரூவா சொல்லி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. வைக்கணும், வைக்கும் போது வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இந்த பாருங்கள், என்னோடய வாழை போயிடுச்சுங்க, போயிடுச்சு. அதனால வாங்கினேன். அவங்களுக்கு அனுப்பிச்சது இது ரோஸு டபுள் கலர் அழகாக போட்டுருக்கும். இது எல்லாம் இதுவும் அப்படி தான். இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
எல்லாமே அழகாக இருக்கா பாருங்க. நான் வாங்கின விதைகள் எல்லாமே இது. இது வந்து புடல், முள்ளங்கி, இது எல்லாமே பீன்ஸு எல்லாம் ரொம்ப நாள் ஆசை எனக்கு. இது புடல், இது என்னவோ சொன்னாங்களே, ஏதோ ஒரு மிளகாய் என்னமோ சொன்னாங்க. இது வந்து விழுதலங்காய் மாதிரி தெரியுது. இது பீன்ஸு, கொத்தமல்லி எல்லாமே நான் வாங்கினேன். எல்லாம் நீங்கள்லாம் வந்து இந்த விதைகளை வந்து இன்றைக்கி நான் அனுப்பிடுவேன் உங்களுக்கெல்லாம். வியூவர்ஸ், நீங்கள் கேட்டவங்களுக்கெல்லாம் நான் பேக் பண்ணியாச்சு. ரெண்டு மூணு பேருக்கு தான் அட்ரஸ் எழுதணும். அந்த அட்ரஸ் வந்து எனக்கு லேட்டாக தான் கிடச்சிது. அதனால் இந்த ரோஸை பறிக்க மனசே வரல. எனக்கு செடிகளில் வந்து இருந்தால் ரொம்ப பிடிக்கும். நன்றி.